இந்தாப்பா, இத தைக்கணும். என்ன கேக்குற?
இது நடந்து செஞ்ச செருப்பு மாதிரி இல்ல, 6 மாசமா கறி கிடைக்காம கட்டிச்சு தின்னது மாதிரி இருக்கு. இதுக்கு 1/4 மீட்டர் தோல் போட்டாதான் செருப்பு உருவமே வரும். 4 ரூபா கொடுத்துரு.
என்னது 4 ரூபாயா? இதுக்கு நான் புதுசே வாங்கிடுவேனே.
அப்ப ஒண்ணு செய்யி, இதை தூக்கி கன்னியாகுமரி கடல்ல எரிஞ்சிட்டு நான் தச்சு வச்சிருக்கேன், ஒரு வேலை போட்டு எடுத்துக்க.
நான் பிளாட்பாரத்துல வாங்க மாட்டேன், ஷோரூம்ல தான் வாங்குவேன்.
அப்ப இதையும் அங்க தச்சுக்க. சார் வாங்க போயா, செருப்பு கொண்டாந்துட்டாங்க.
வாரம் இருந்து போச்சு, இதை தைச்சு கொடு.
இன்னும் கொஞ்சம் உயரமா இருந்தா பெங்களூர் சுந்தரமூர்த்தி கோஷ்டியோட சேர்ந்து போய் கால் குதிரை ஆடலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்தியா?
இல்ல.
போயிட்டு வா, தச்சு வைக்கிறேன். ஆடி பஸ் மாதிரி ஒரு செருப்பு.
மன்மதா, நீ அந்த ரவுடி பசங்களை விரட்டினிய, அதுக்கு நன்றியா கரும்பு சார ரதி உங்ககிட்ட கொடுக்க சொல்லுச்சு. எனக்கு தான் கொடுத்து வைக்கல, நீ ஆவது குடி.
இவ்வளவுமா?
அவ்வளவு அன்பு உன் மேல வச்சிருக்கு. சீக்கிரம் குடி, அவங்க அப்பா வர்ற காட்டி இந்த கோவலையை நான் வாங்கிட்டு போகணும். குடி.
கரும்பு சாறு கொடுத்து அனுப்பிச்சா என்ன அர்த்தம்?
சரி மன்மதா, இந்த செருப்பு காலை கடிக்குது என்னன்னு பாரு.
இது மாட்டை சரியா கொல்லாம தைச்சது. 2 குத்து குத்துனா செத்து போகும்.
அப்ப குத்து.
ஆமா, இதவே தைச்சு போடுறீங்களே, ஒரு புது செருப்பு வாங்க கூடாது?
நான் இருக்கிற நிலைமையில எப்படா புதுசு வாங்க முடியும்?
ஏன் முடியாது? 2 வாரம் இருமல் மருந்தை குறைங்க, வாங்கிடலாம்.
2 வாரம் இருமல் மருந்து குறைச்சிட்டா அப்புறம் 4 வாரம் வீட்டுல படுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளவு கவலை எனக்கு. என்னடா சீக்கிரம் தைச்சு கொடுறா.
கொஞ்சம் கடையில இருங்க, எனக்கு கரும்பு சாறு குடிச்ச வகுத்த கிடக்குது, கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன்.
சரி சரி போயிட்டு வா.
நடக்கும்போது முன்வார அறுந்து போய் ரிவர்ஸ்ல இழுக்குது, கொஞ்சம் பார்த்து தச்சு கொடுப்பா. மீச, நீங்களா? என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே. பஸ் டிரைவரா ஓடி சம்பாதிச்சது பத்தாதுன்னு இப்படியெல்லாம் ஒரு தொழிலா? குடும்பத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் இறங்கிட்டீங்களே.
டேய், நான் சொல்றது கேளுடா.
என்னத்த கேக்குறது?
நான் எதுக்கு வந்தேன்னா,
அதான் பார்த்தா தெரியுதே. போற போக்க பார்த்தா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு தெரு தெருவா ஜோடி பேர் ஜோடி பேர் அப்படின்னு இறங்கிடுவீங்க போல இருக்கே.
நான் எதுக்காக உட்கார்ந்துருக்கேன்னு கொஞ்சம் கேளுடா.
என்னத்தையா கேக்குறது? அதான் கண்ணாலே பாக்குறேனே. ஒரு கையில ஊசி, இன்னொரு கையில வாரு. இதை விட என்ன அத்தாட்சி வேணும்? இத உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து காட்டுறேன்.
டேய் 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 டேய்,
மீச, உனக்கு இப்படி ஒரு நிலைமையா?
அப்பாடா, இப்பதான் நிம்மதி.
இத வந்துட்டான் பாரு, இவனையே கேளு.
என் கடையில என்னையா கலாட்டா?
ஓஹோ, நீதான் செருப்பு கடைக்காரனா? எங்க மீசையை எங்க பார்த்த உடனே கப்புன்னு எனக்கு வயித்த கலக்கிடுச்சு.
அதுக்கு முன்னாலேயே எனக்கு கலக்கிருச்சு.
டேய், உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து நான் ஒரு கலக்கிறேன்டா. டேய்.
செருப்பு மீசை வேண்டாம்.
வெட்ட வெளியா இருக்கனால வெயில் ஜாஸ்தியா இருக்கு. அப்படி ஓரமா நிழல்ல போய் பேசுவோமா?
ஆமா ஆமா, வெயில் பட்டா நீங்க கருத்துடுவீங்க.
ரதி, நேத்து கொடுத்த கரும்பு சார்ல என்னத்த கலக்குன?
மன்மதா, நான் ஒண்ணும் கலக்கலையே.
அப்ப ஏன் எனக்கு அந்த கலக்குச்சு?
அதுதான் கரும்பு. நீங்க மன்மதன், நான் ரதி. மன்மதன் கையில கரும்பு இருந்தா காதல் வரும்.
முழு கரும்பை கையில கொடுத்தா தான் காதல் வரும். சாரா பிழிஞ்சு கொடுத்தா வர்றதே வேற.
அன்பே, என்னால உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம்.
கஷ்டமா? நீ நானும் செருப்பு வாரும் போல.
மன்மதா, நீங்களும் நானும் கரும்பு சாரும் போல. அது இருக்கட்டும், நம்ம கல்யாணத்துக்கு எங்க அப்பா சம்மதிக்கணுமே.
சம்மதிக்கலன்னா ஓடி போயிருவோம்.
ஐயோ, எங்க அப்பா!
உங்க அப்பனாலாம் ஓட முடியாது.
ஓட முடியாதடா, மிதிக்க முடியும்.
யானை யானை
ஏய், என் கொலை பெருமையை கெடுக்க வந்த கோடாரி விறகு.
விறகு இல்ல மாமா, காம்பு.
ஏய், நான் பாஞ்சா பாம்புடா.
படுத்த பண்ணியா? ரதி
ஆடி.
மன்மதா, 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 மன்மத, மன்மதா, மன்மத, மன்மதா, மன்மதா.
ரதி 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 ரதி.
ஏய், லைட்ட போட்டு போட்டு கண்ணடிச்சுக்கிறீங்களா?
அப்பா, இது லைட் இல்ல, காதல் ஜோதி, என்னைக்குமே அணையாது.
மெயின் ஆஃப் பண்ணிட்டா எந்த ஜோதியுமே எரியாது.
டேய், என்னடா விளக்க ஏத்தி ஏத்தி இறக்குற?
ஃபாதர், இது சாதாரண விளக்கு இல்ல, ஒளி விளக்கு.
ஒளி விளக்கா? இருக்கிறது ஒரு விளக்கு, எதையோ நினைச்சு இதை உடைச்சிடாத. இத குடு, போய் படு.
டேய், நீ துவைச்சு கிழிக்கிறதுக்கு ஏன் வேட்டி தான் கிடைச்சதா? நீ எதுக்காக வந்தேங்கிறது எனக்கு தெரியும். இதுக்கு மேல துவைச்ச உன்னை துவைச்சிருவேன். மரியாதையா வீட்டுக்கு வாடா. அங்க என்னடா பார்வை, வாடா.
ரதி, குளிக்க வாரேன் துவைக்க வாரேங்கிறதுலாம் இதுக்குத்தானா? இனிமே நீ குளிக்கவே வேண்டாம். அப்படி குளிக்கிறதா இருந்தா கங்கையிலிருந்து தண்ணிய வீட்டுக்கு கொண்டு வரேன், அங்க வந்து குளி. வா.
எங்க தொடர்ந்து 100 மணி நேரம் சைக்கிள் ஓட்டுவார்.
ஏ அறவேக்காடு, என் வீட்டுக்கு முன்னாடி ஏண்டா சைக்கிள் ஓட்டுற?
நான் எங்க சுத்தினா உனக்கு என்னய்யா? சரித்திரம் படைக்க போறேன்.
ஆமா, பெரிய கட்ட பொம்மை, நானும் ஒரு சரித்திரம் படைக்கிறேன்டா. ஏய் சப்பானி, கட்சி மாறிட்டியா?
யார் யாரோ கட்சி மாறும்போது நான் மாறக்கூடாதா?
வா வீட்டுக்கு.
சரியா?
மெல்லப்போ.
ஏய் தீவிட்டிகளா, அதோ சைக்கிள்ல சுத்திக்கிட்டு இருக்கானே கருவாப்பைய, அவன் என் பொண்ணை கடத்தணும்னு திட்டம் போட்டிருக்கிறான். அவனை நீங்க இன்னைக்கு ராத்திரியே கடத்திடணும்.
கடத்துறதுதான் எங்க வேலை. சுமார் எத்தனை மைலுக்கு அந்தாண்ட கடத்தணும்?
200 மைலுக்கு அப்பால கொண்டு விட்டுடுங்க.
அப்ப மைலுக்கு 2 ரூபா போட்டு 400 ரூபா கொடுங்க.
சபாஷ், இந்தாங்க 100 ரூபா அட்வான்ஸ். காரியத்தை கச்சிதமா முடிங்க. நாளைக்கு காலையில் நான் உங்களை பாக்குறேன்.
Yes boss.
Yes boss.
எல்லாரும் போயிட்டாங்க, இவன் மட்டும் ஏன் இங்க நிக்கிறான்? நான் வேற ரதிய பார்க்க போகணும். என்னையா இங்க நிக்கிற? நான் ஓட்ட மாட்டேன்னு உனக்கு சந்தேகம் வந்துருச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நான் மைசூரு வேலை தேடி வந்த வேலை கிடைக்கல. திரும்பி போகலாம்னா காசு இல்ல. பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து தூங்குனா போலீஸ் புடிச்சுக்குவாங்க. வெளிச்சமா இருக்குதே நீங்க வந்த, விடியற வரைக்கும் போக மாட்டேன்.
அப்படியா? நீ கொஞ்ச நேரம் சுத்து.
அதெல்லாம் முடியாதுங்க.
சும்மா சுத்த வேணாயா, 10 ரூபா தரேன் வச்சுக்க.
அப்படியா?
வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க.
ரதி, கவலைப்படாத, ஒரு அருமையான பிளான் வச்சிருக்கேன். அது வரைக்கும் பொறுமையா இரு.
இந்த மன்மதனுக்காக இந்த ரதி எத்தனை நாள் வேணாலும் காத்துக்கிட்டு இருப்பா. எனக்காக எத்தனை சுத்து சுத்துறீங்க, இதையாவது சாப்பிடுங்க.
சாப்பிட மாட்டேன், ஊட்டி விடணும்.
ஏன் ஐயே ஆசை. ஆ ஆ ஆ ஆ.
ஐயோ ஐயோ, என் பொண்ணை காணுமே, நான் என்ன செய்வேன்?
சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்த என் பையனையும் காணுமே, எங்க போயிருப்பான்?
எங்க போனாலும் விடக்கூடாது. வாங்கடா. ஏய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன்.
பொம்மையை தூக்கிட்டு போனா இந்த மன்மதன் ரதியை தூக்கிட்டு போறேன்.
நீங்க பெரிய செயல் வீரர் தான், சீக்கிரம் போங்க.
அந்த இள உள்ளவங்களை பிரிச்சீங்க, இங்க நடக்கிறதே வேற. எவனாவது என்னை தாண்டி போனீங்க அத்தனை தலை உருளும். போடா போடா போடா.